மூன்றாவது அலை வந்தால் அதனை எதிர்கொள்வதற்கு எந்த வகையிலான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என karur நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி பேட்டி. karur மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் குழுவின் தலைவரும் karur நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜோதிமணி தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபுசங்கர் முன்னிலையில் நடைபெற்றது. karur மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம், தூய்மை பாரத இயக்கம், பாராளுமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து செயல்படுத்தப்படும் திட்டங்கள், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம், பிரதம மந்திரி விவசாய நீர்ப்பாசன திட்டம், மண்வள அட்டை இயக்கம், தேசிய சமூக பாதுகாப்பு திட்டம், அன்னபூர்ணா திட்டம் உள்ளிட்ட 44 வகையான திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தும் karur மாவட்டத்தின் வளர்ச்சிக்கும் கிராமப்புறங்களின் முன்னேற்றத்திற்கும் எந்தெந்த வகையில் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தலாம் என்பது குறித்தும் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. karur நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் பணிகளின் முன்னேற்றம் குறித்து துறைவாரியாக விரிவாக ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட வட்டார வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் குழுவின் தலைவரும் karur நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜோதிமணி அவர்கள் செய்தியாளரிடம் தெரிவித்ததாவது: தற்போது கொரோனாவின் மூன்றாவது அலை வந்தால் அதனை எதிர்கொள்வதற்கு எந்த வகையிலான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறையின் அமைச்சர் karur மாவட்டத்தில் தொற்றை தடுக்கும் வகையில் மருத்துவ கட்டமைப்பிற்கு தேவையான படுக்கை வசதிகள், ஆக்சிஜன் செறிவூட்டிகள் உள்ளிட்டவைகளை போதுமான அளவில் ஏற்படுத்தியுள்ளதால் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் போதிய அளவிலான ஆக்சிஜன் செறிவூட்டிகளை வழங்கியுள்ளேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அடிப்படையில் ஒரு மருத்துவர் என்பதால் மூன்றாவது அலையின் தாக்கத்திலிருந்து karur மாவட்ட மக்களை காப்பாற்ற தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சிறப்பாக செயல்படுத்துகின்றார்.
இந்த மூன்றாவது அலை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால மூன்றாவது அலை வராதுக்கு முன்னாடி வந்து என்ன மாதிரியான தற்காப்பு நடவடிக்கைகளை எடுக்கலாம், எப்படி பஞ்சாயத்து அளவில் வந்து குழுக்களை அமைச்சு அந்த நடவடிக்கைகளை எடுக்கலாங்கிறத பற்றி பேசிக்கிறோம். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே இங்கே ஒரு மருத்துவராகவும் இருக்கிறதுனால karur மாவட்டத்தில் வந்து மூன்றாவது அலையோட வேகம் பரவுவதற்கு முன்னாடியே அதை தடுத்து நிற்பதற்கான முயற்சி பண்ண முடியும். ஏற்கனவே இரண்டாவது அலையிலே நிறைய முயற்சிகள் நம்ம செஞ்சிருக்கோம்.